தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். பிரம்ம ரிஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை கதை சொல்லும் நேரம். கதை பார்க்கலாமா? கிருஷ்ணரும் பலராமரும் நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு காட்டு வழியாக நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ரொம்ப களைப்பாக இருக்கிறது. பலராமர் கிட்ட கிருஷ்ணர் சொல்றாரு, இன்னைக்கு இரவு இந்த காட்டில் நம்ம படுத்துக்கலாம், படுத்து தூங்கிட்டு நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்றாரு. உடனே பலராமர் சொல்றாரு, சரி, நீ இது பயங்கர காட்டு மிருகங்கள் எல்லாம் இருக்கிற இடமா இருக்கு, நீ படுத்துக்கோ, உனக்கு களைப்பு தீரியவுடன் நீ எழுந்துகொள், பிறகு நான் படுத்துக்கொள்கிறேன் என்று சொன்னார். உடனே சரின்னு கிருஷ்ணர் உறங்க ஆரம்பித்தார். உறங்க ஆரம்பித்த பிறகு பலராமர் இப்படி சுத்தி பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ பெரிய ஒரு ராட்சசன் பயங்கரமா அப்படியே கோர பற்கள், மிகப்பெரிய கண் அப்படி வந்தான். அவன் இல்லை, என்னுடைய இடம், என்னுடைய இடத்தில் உங்களுக்கு என்ன வேலை என்று கர்ஜித்தான். அப்ப பலராமருக்கு கிருஷ்ணர் எழுந்து கொள்ளப் போகிறாரே என்று முறைத்தார் அவரை. நீ என்ன கேட்டா சத்தம் போட்டால் கிருஷ்ணர் எழுந்துப்பார். முறைச்ச உடனே அவன் என்ன பண்ணா, அவனுடைய உருவம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகி இன்னும் கொஞ்சம் ஆக்ரோஷமாக முறைத்தார். உடனே கிருஷ்ணன் பலராமர் திருப்பி முறைத்தவுடன் இன்னும் இன்னும் அவனுடைய உருவம் பெரிதாகிற்று. அவன் அப்படி அப்படி பார்த்தான். உடனே பலராமர் அதை விட பயங்கரமா முறைச்சு பார்த்தார். கோபமாக அப்படி பார்த்த உடனே அவனுடைய உருவம் மிக பெரியதாகிற்று. மிக பெரியதான உடனே என்ன ஆச்சுன்னா, பலராமருக்கு ஒரு பயம் என்ன, கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. உடனே கிருஷ்ணர் எழுந்துட்டார். எழுந்துட்ட உடனே என்ன பண்ணாருன்னா, அவர் பின்னாடி திரும்பி பார்த்தா பிரம்மாண்டமான ஒரு ராட்சசன் நின்று கொண்டிருக்கிறான். கிருஷ்ணர் அமைதியாக சாந்தமாக, நீ யாருப்பா, உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்டாரு. கேட்ட உடனே என்னாச்சு, இவனுக்கு ராட்சசன் கோபம் இன்னும் கொஞ்சம் முறைச்சான். மறுபடியும் கிருஷ்ணர் கேட்டார், உனக்கு என்ன வேணும், என்ன இப்படி பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்ன உடனே கிருஷ்ணருடைய அந்த ராட்சசின் உருவம் கொஞ்சம் சிறியதாயிற்று. சிறியது ஆனாலும் அவன் ஆக்ரோஷமாக கோபமாக கத்தினான். கத்தும்போது திருப்பியும் கிருஷ்ணர் கேட்கிறார், என்னதான்ப்பா உனக்கு பிரச்சனை, என்னதான்ப்பா வேண்டும் என்று சாந்தமாக முகத்தை வைத்து கொண்டு கேட்டார். கேட்டவுடன் அவனுக்கு என்ன ஆச்சுன்னா, அவனுடைய உருவம் மிக பிரம்மாண்டமாக இருந்த உருவம் கிருஷ்ணர் கேட்க கேட்க சிறிய உருவமாக மாறியது. கிருஷ்ணர் அப்பயும் அவனுக்கு அந்த ராட்சசனுக்கு ஒரு ஆவேசம் தாங்கலை. சொல்லு அப்படின்னு கத்துறான். திருப்பி கத்துன உடனே கிருஷ்ணர் திருப்பி கேட்கிறாரு, உனக்கு என்ன வேணுமோ கேள், என்ன வேணாலும் தரேன், ஏன் இப்படி கத்துற அப்படின்னு சாந்தமா கேட்ட உடனே அவனுடைய உருவம் மிகச் சிறியதாகி கிருஷ்ணனுடைய உள்ளங்கையில் அவனை தாங்கும் அளவுக்கு சிறியதாக வந்து விட்டது. உடனே என்னாச்சுன்னு சொன்னா, அந்த பலராமர் மயக்கம் தெளிந்து எழுந்தார். எழுந்துட்டு என்ன சொன்னார்னா, கிருஷ்ணா பத்திரமா இருக்கியா நீ, இங்க ஒரு ராட்சசன் இருந்தானே எங்க காணும் அப்படின்னு கேட்கிறான். கேட்கிறாரு பலராமர். உடனே கிருஷ்ணர் சொன்னாரு, என்னுடைய உள்ளங்கையில் பார், என்னுடைய உள்ளங்கையில் அந்த ராட்சசன் இருக்கிறான் அப்படின்னு உடனே பலராமருக்கு ஒரே ஆச்சரியம். இதிலிருந்து கிருஷ்ணர் நமக்கு சொல்வது என்னவென்றால், கிருஷ்ணர் நினைத்திருந்தால் அவருடைய சுதர்சன சக்கரத்தால் ஒரே நிமிடம் அந்த அரக்கனை, அந்த ராட்சசனை அழித்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. அது இதிலேருந்து நாம் புகட்டும் நம்மிடம் உள்ள குணங்கள் என்னன்னு கேட்டால், இந்த குரோதம், கோபம், இதையெல்லாம் என்ன ஆகும்னா நம்மளை ஆற்றல் இழக்க வைக்கிறது. கிருஷ்ணர் வந்து நாமளும் கிருஷ்ணர் போல் மிக சாந்தமாக மிக அமைதியாக நாம் வந்து கையாண்டோமானால் நாம் வந்து நிஜமாவே ரொம்ப அற்புதமாக இருப்போம். இன்னொன்று வந்து நம்மளுடைய கோபத்தால், ஆத்திரத்தால், அந்த குரோதத்தால், பழிவாங்கும் எண்ணத்தால் என்ன பண்றோம், நாம் மட்டும் இல்லை, நம்மளுடைய குடும்பமே பாதிக்கப்படுகிறது. தேவையில்லாத கோபங்கள், தேவையில்லாத குரோதங்கள், இது எல்லாமே ஆற்றலை இழக்கிறது. நாமளும் கிருஷ்ணர் போல் பிரசாந்தமாக சாந்தமாக எந்த ஒரு பிரச்சனையும் கோபம் கொள்ளாமல் நாம் அப்படி நடந்து கொண்டோமானால் இவ்வளவு பெரிய ராட்சசம் என்ன, அந்த ராட்சசன்றது என்ன அப்படின்னு கேட்டால் நம்மிடம் உள்ள குணங்கள், இந்த கோபம், குரோதம், பொறாமை, இது போன்ற குணங்கள் இருக்கும் வரை நாம் வந்து ஒரு அமைதி இல்லாமல் இருப்போம். ஆனால் கிருஷ்ணர் நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், சாந்தமாக இருந்தால் எவ்வளவு பெரிய தடைகளையும் தகர்த்தெறிந்து சவால்களை மேற்கொள்ள முடியும். அதனால் கோபம் இல்லாமல் இருப்போம், சாந்தமாக இருப்போம். கிருஷ்ணர் உணர்த்தும் பாடம் இதுதான். சாந்தமாக இருக்கும்பொழுது வெற்றி நமக்குத்தான் கிட்டும். அமைதியாக இருக்க முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும். இந்த குணம் வேண்டும் என்றால் என்ன செய்யணும்னா தொடர்ந்து தியானம் செய்ய வேண்டும். தியானம் செய்யும் பொழுது நமக்கு ஒரு ஞானம் பிறக்கும். கிருஷ்ணர் உணர்த்திய ஞானம் நல்லா இருக்கு இல்லை? உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? மிகவும் நன்றி.